Shiradinath Sadguru Shri Sai Baba की जय.
ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாபாவுடைய மகா பக்தர் திரு AMIDAS BHAVANI MEHTA அவரை பத்தி தான் பார்க்க இருக்கோம். இவர் வந்து குஜராத்தை சேர்ந்தவர். இவர் பாபாவை பத்தி குஜராத்தி மொழியில எழுதின புத்தகத்தின் மூலமா தான் குஜராத்ல இருக்கிறவங்களுக்கு சாய்பாபானா யாரு அப்படின்னுட்டு பெரிய அளவுல வந்து தெரிய வந்தது. இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, பாபாவுடைய வாழ்க்கை மற்றும் அவர் செஞ்ச அந்த அற்புதங்களை கண்ணார பார்த்த இவரு அதை புத்தகமா குஜராத்தி மொழியில வெளியிட்டாரு. கிருஷ்ணருடைய பரம பக்தரான இவரு அடிக்கடி ஜெய் துவாரகாதேஷ் ஜெய் துவாரகாதேஷ் அப்படின்னுட்டு நாம ஜபம் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. அமிதாசுடைய மென்மையான மனம் பாபாவுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. இப்போ யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது பாபாவை பாக்கறதுக்காக வருவாங்க இல்லையா, அவங்கள பாபா என்ன பண்ணுவாராம், அமிதாஸ் கிட்ட அனுப்பி வைப்பாராம். ஏன் அப்படின்னா உடம்பு முடியாதவங்கள இவர் ரொம்ப ஒரு கவனத்தோடையும் அக்கறையோடும் பார்த்துப்பாராம். அதனால அவங்களுக்கு சீக்கிரமாவே வந்து சரியாயிடுவாங்களாம். அதுக்காகவே பாபா வந்து உடம்பு முடியாதவங்கள இவர்கிட்ட அனுப்பி வைப்பாரு. இவர் பார்த்தோம் அப்படின்னா பாபா மேல ரொம்ப ஒரு ஆழ்ந்த பாசம் வச்சிருந்ததுனால அவர் பாபா கிட்ட தன்னுடைய வாழ்நாள்ல எப்பவும் அவர் கூட இருக்க விரும்புறதா சொன்னாரு. அதோட தன்னுடைய உயிரின் கடைசி மூச்சு விடும்போது கூட ஷீரடியில பாபா கூட இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. இவருடைய விருப்பத்தை தெரிஞ்சுக்கிட்ட பாபா, அவர் எங்க மரணம் அடைஞ்சாலும் சரி என்னன்னைக்கும் நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அவருடைய வாழ்க்கையின் கடைசி காலத்துல அவர் மும்பையில ஒரு போட்டோ ஸ்டூடியோவை நடத்திட்டு வந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல தாஸ்கனு மகாராஜுடைய தலைமையில ஸ்ரீ சாய் சமஸ்தானத்துடைய உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டாரு. சாய்பாபா சமஸ்தானம் இந்த மகாபக்தருடைய சமாதிய லெண்டிபாக் பகுதியில இந்த பாராயண மண்டபம் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி, அதாவது முக்தாராம் சமாதிக்கு பக்கத்திலேயே வந்து நிறுவி அவரை வந்து கௌரவம் பண்ணினாங்க. இதன் மூலமா ஸ்ரீ சாய்பாபாவுடைய வார்த்தைகள் வந்து உண்மை அப்படின்றது நிரூபணமாச்சு. அதோட அவருடைய வாக்குறுதியும் அமிதாசுடைய ஆசையும் நிறைவேற்றப்பட்டது. AMIDAS MEHTA அவர்கள் எழுதின அந்த புத்தகம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதின புத்தகம். அதுல முக்கிய குறிப்பா பாபா அவருடைய பக்தர் ஒருத்தருக்கு குரு மந்திரத்தை வந்து வழங்கியிருக்காரு. அதாவது அந்த பக்தர் ஹைகோர்ட்டை சேர்ந்த ஒரு வக்கீல். அவர் வந்து பாபாவை தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்காரு. ஒரு தருணத்துல பாபாவும் அவரும் இருக்கும்போது பாபா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் என்ன சொல்லணும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கப்புறம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம் அப்படின்னு சொல்றாரு.
ஒரு ரெண்டு நிமிடம் வந்துட்டு ஒண்ணுமே பேசல, அப்படியே மௌனமா இருக்காங்க. திடீர்னுட்டு மறுபடியும் பாபா வந்து அதே மாதிரி சொல்றாரு, ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்படின்னு ஒரு நாம ஜபத்தை சொல்றாரு. ஆரம்பத்துல அந்த பக்தருக்கு ஏன் பாபா இதை சொல்றாரு அப்படின்றது புரியல. பல நேரங்கள்ல பாபா சொல்ற விஷயங்கள் அவ்வளவு எளிதா நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியாது. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், அவருடைய திருவாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைக்கும் நிறைய அர்த்தங்கள் இருக்கும். அவருடைய சில மகா பக்தர்கள் மட்டுமே பாபா பேசுறத ஓரளவு புரிஞ்சுக்க முடிஞ்சது. இப்ப பார்த்தோம் அப்படின்னா இவர் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பக்தர் பாபா சொன்ன அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை தனக்கு குரு மந்திரமா குருவின் ஆசீர்வாதமா கொடுத்திருக்காரு அப்படின்றத புரிஞ்சுட்டாரு. பாபா எப்படி ராஜா ராமா ராஜா ராமா அப்படின்னுட்டு தன்னுடைய பக்தை கிட்ட வந்து சொன்னாரோ அதே மாதிரிதான் இந்த மந்திரத்தையும் தன்னுடைய பக்தருக்கு வந்து சொல்லியிருக்காரு. நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பாபா சொன்னதை அந்த அரிய புத்தகத்துல வந்து பதிவிடப்பட்டிருக்கு. அவர் வழங்கின இந்த மந்திரத்தை இன்னைக்கு நாங்க உங்ககிட்ட சொல்றதும் அதை நீங்க அதை கேட்கறதும் அப்படின்னு சொல்லிட்டு நாம எல்லோருமே கொடுத்து வச்சிருக்கோம் இல்லையா? எல்லாம் பாபாவுடைய செயல்தான். அதனால பக்தர்கள் பாபாவினுடைய நிறைய நாம ஜபம் வந்து நம்ம சொல்லிட்டு இருப்போம். இனிமே இந்த நாமத்தையும் சேர்த்துண்டு அவருடைய அருளை பெறும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.